நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே மதுரையை சேர்ந்த ராஜேஷ் மீனா அப்படின்ற இரண்டு தம்பதிக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமான செலவுல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அதாவது ராஜேஷும் வீட்டுக்கு ஒரே பையன் மீனாவும் ஒரே வீட்டு வீட்டுக்கு ஒரே பொண்ணு ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரே வாரிசு அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்தோட மேரேஜையும் ரொம்ப கிராண்டாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷோட அப்பா அம்மாவும் மீனாவோட அப்பா அம்மாவும் வந்து டிசைட் பண்ணி அதன் பிரகாரில் கரெக்டாக வந்து ஒரு பெரிய மண்டபத்தை வந்து புக் பண்ணுறாங்க அவ்வளோ பெரிய மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பிரம்மாண்ட செலவில் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க ஸோ மேரேஜ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது ஜாயின்ட் ஃபேமிலியோடு இருக்கிறதால அவங்களோட சந்தோஷம்லாம் வந்து கெட்டு போயிடும் அதனால் அவங்கள தனியாக வந்து ஒரு வீடு எடுத்து தங்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து ராஜேஷையும் மீனாவையும் ஒரு தனி வீட்டில் தங்க வைக்கிறாங்க ஸோ செம்ம ஃப்ளாட் அது வீடும் பயங்கரமாக இருக்குது ஸோ பார்க்குறதுக்கு வந்து நச்சின்னு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு வராங்க ஸோ ஒரு நாள் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு பந்தயம் நடக்குது அதாவது வந்து ஒரு இது வச்சுக்கிறாங்க அதாவது வந்து ஒரு போட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இன்றைக்கி முழுக்க நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம் அதே மாதிரி இந்த சந்தோஷமான டைமில் யார் வந்து கதவை தட்டினாலும் நீங்கள் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்டாட்டி மீனா சொல்றா அதே சேம் டைம் நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஷும் சொல்கிறாங்க இப்போ ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரூம் அடைச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஷோட அப்பா வராரு அப்பா வந்தவொடனே வந்து காலிங் மேல் அடிக்கிறாங்க நீங்கள் கதவை தொடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதால் ரெண்டு பேருமே வந்து முழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க சரி இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏஞ்சு போய்ட்டு அந்த ஹோல் வழியாட்டி வந்து பார்க்குறாங்க எளியில் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தா ராஜேஷோட அப்பா வந்து நிற்கிறாரு ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் கண்டிஷன் தான் யார் வந்தாலும் கதவை திறக்கக்கூடாது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து டிசைட் பண்ணுறாங்க சரி அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சைலண்ட்டாக போய் மறுபடியும் அவங்களோட ரூமில் இருந்துடுறாங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷோட அப்பா காலிங் பில்லில் அடித்து அடிச்சு பார்த்துட்டு சரி இவங்க வந்து இந்த மாதிரி டைமில் வந்து வெளில போயிட்டாங்களாட்டுக்கு யாரும் இல்லையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அந்த இடத்துல போயிடுறாங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம மீனாவோட அப்பா வந்து கதவை தட்டுறாரு ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் யார் தொந்தரவு கொடுக்குறது ஒருவேளை உங்கள் அப்பா தான் வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஷ் கிட்ட வந்து மீனா வந்து ராஜேஷ் கேட்குறாங்க அப்போ சொல்கிறாங்க எங்கள் அப்பா வரதுக்கு வாய்ப்பே இல்லை இப்போ வந்துட்டு போனார் அப்படின்றாங்க சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் ஏஞ்சி வந்து அந்த ஹோல் வழியை வந்து பார்க்கறாங்க ஸோ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பாவாக இருக்காங்க சோ உடனே வந்து மீனா என்ன சொல்கிறா அப்படின்னா எதுவுமே பேசாமல் கண்ணை பார்க்குறாங்க இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மீனா கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துடுது உடனே வந்து தன்னோட அப்பாவோட கதவை திறக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாளே சரி மீனா நமக்காக இந்த பந்தயத்துக்காகலாம் எதுக்கு உங்க அப்பா வெளில வைக்கணும் கதவை திறந்து விட இதுக்காக என் அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணீரை துடைச்சி விட்டுட்டு கதவை திறந்து வாங்கம்மா உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறமா வந்து பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அமைச்சு விடுறாங்க சரி இதுக்கப்புறம் வந்து நாட்கள் கலந்து கடந்து போக அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க அது சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு குழந்தை வந்து அவங்களுக்கு வந்து பிறக்குது அதாவது வந்து முத ரெண்டு குழந்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை வந்து பிறந்துருது அதுக்கப்புறம் கடைசியாக மூணாவது குழந்தை வந்து பொம்பளை பிள்ளையா வந்து பிறக்குது ஸோ அந்த பொம்பளை பிள்ள வந்து பிறக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா பயங்கரமாக வந்து செலப்ரேட் பண்ணுறாரு எனக்கு வந்து பொம்பளை பிள்ள ப பிறந்துருச்சு அதுக்கு நான் வந்து செலப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பார்ட்டி மாதிரி வந்து கொடுக்குறாரு அந்த பார்ட்டிக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஆடம்பரமான செலவு வச்சு எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு பயங்கரமா வந்து செலவு ஸோ அப்போ வந்து பார்ட்டி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க அதுக்கப்புறமா வந்து வீட்டில் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்காங்க அப்போது அந்த மனைவி வந்து கேட்குறாங்க மீனா என்னங்க நமக்கு ரெண்டு பசங்க வந்து பிறந்தாங்க ரெண்டு பசங்க பிறந்தப்பையும் கூட நீங்க இந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணவே இல்லை பொம்பளைப்ல பிறந்த உடனே வந்து இந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணிருக்கீங்களே என்னத்துக்கு காரணம் இதுக்கு இது இவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அவர் சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரான் அந்த ஒரு வார்த்தை அவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம் என்ன வார்த்தைன்னு கேட்குறீங்களா எனக்காக தன்னோட புருஷங்கூட இருந்தாலும் கதவை திறக்கறதுக்காக ஒரு பொன் குழந்தை பிறந்துருச்சு அதுக்காக தான் நான் இவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரான் இதை கேட்டவுடனே நம்ம மீனாவோட கண்ணில் இருந்து கண்ணீர் அப்படியே தார தாரத்தாரையை ஊற்றிச்சான் தான் வந்து சொல்லி சா புருஷங்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்களா சாரிங்க அன்னைக்கு நம்ம பந்தயம் போட்டு உங்கள் அப்பா வந்தோடனே கதவை நான் திறக்கலை எங்கள் அப்பா வந்தவொடனே நான் திறந்துட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்களாம் ஸோ இதுலேருந்து ஒன்று மட்டும் நல்லா தெரியுது பொம்பளை பிள்ளையை கொள்கிற இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க தாங்க கிரேட் இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைங்கள அதிகமாக வந்து பெற்றுக்கணும் வளர்க்கணும் ஆசைப்படுங்க அதுதான் வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது சரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்